ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல லேக்ல இருக்கு. ஆனா வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து சொன்னது ஒன்னே ஒன்னா, ஒரு ஒய்ஃபு ஒரு ஹஸ்பண்டோட பேச்ச கேட்டு இருக்கணும். விட்டு போனா என்ன நடக்குமோ அதான் நடக்கும் ப்ரோ, வேற எதுவுமே கிடையாது.
அது மகிழ் திருமேனி படம் மாதிரியே இந்த ஃபுல்லாகவே அவர் எல்லா படத்துலையும் வந்து எப்படி படம்னா, அவர் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஸ்லோவாக எடுத்து போவார், செகண்ட் ஹாஃப் வந்து ஃபுல் ஆக்ஷன், அது போல் ஃபுல் ஆக்ஷன் எடுத்து போயிடறாங்க. சூப்பராக பண்ணிக்கிறாங்க வந்து.
தமிழ்நாட்டில் ரொம்ப நாளாக எல்லாம் டைவர்ஸ் டைவர்ஸும் பண்ணுறாங்க. அவங்களாம் ஒரு தடவை படத்தை பார்க்க சொல்லுங்க, என்ன இருக்குன்னு பார்க்க சொல்லுங்க. திரும்பவும் அது என்ன ரியல் ரீமேக் கிங்னு மாத்திட்டார் அஜித். பில்லாக்கு அப்புறம் பிரேக் டவுனை ரீமேக் பண்ணி அவனே பார்த்தாலே அரண்டுருவான் அந்த படத்தை.
அஜித்குமார் சார் வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு ஸ்க்ரீனில் பார்த்துருக்கோம். அது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆச்சு. படம் சூப்பராக இருந்துச்சு. இப்போ செலிப்ரேஷன்லாம் நான் உள்ள கடவுளே அஜித்தேன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க ஃபேன்ஸு.
செலிப்ரேஷன் எப்படி இருந்துச்சு? ரெண்டு வருஷம் கழிச்சு
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு படம், நல்லா இருக்கு, பார்க்கலாம் கண்டிப்பாக.
அணியோட மியூசிக்
அணியோட பேக்ரவுண்ட் தான் படத்தே நின்று நின்று பேசணும்னா அணியோட பீடிஜன் தான் நின்று பேசணும். சவடிக்கா சாங்கோட விஷுவல்ஸு செம்மையாக இருக்குது, பர்ஃபெக்ட் வைப் மெட்டீரியல்னு சொல்லலாம், நல்லா இருக்குது எல்லாமே. ரீமேக்
படத்துல பெருசா ஃபைட் இல்ல, பஞ்ச் டைலாக் இல்லைன்னு முன்னாடி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், அது ஆக்சுவலாக ஆக்சுவலாக இது மகிழ் திருமேனி சார் வந்து இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி அஜித் சாருக்கு வந்து ஒரு மாஸ் இன்ட்ரோ கிடையாது, மாஸ் எலிவேஷன் கிடையாது.
ஆனா ஃபேன்ஸுக்கு ஒர்த்தா அது ஏத்துக்கிற மாதிரி இருக்கா?
அதெல்லாம் இது வந்து கண்டென்ட் ட்ரிவன் ஃபிலிம் மாதிரி தான் எடுத்திருக்காங்க. கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் எதுவுமே இல்லை. பட் அந்த சிம்பிள் கிளாஸ் இன்ட்ரோக்கே அவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்குது. அப்போ அது ஸ்டார்டம் தான் சொல்லணும், வேறு லெவலில் இருக்குது, செமையாக இருக்குது.
த்ரிஷாவோட பேரிங்,
அந்த அந்த கெமிஸ்ட்ரி வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருக்குது, செமையாக இருக்குது.
அஜித் சார் அர்ஜுனோட கம்பேக், அதாவது மங்காத்தாக்கு அப்புறம் ஒரு மறுபடியும் அந்த பேர் இணைஞ்சிருக்காங்க.
ஆமாம், அது பார்க்க ஸ்க்ரீனில் செமையாக இருந்துச்சு. ரெண்டு பேர் வரும்போதெல்லாம் ஸ்க்ரீனில் கத்திக்கிட்டே இருக்காங்க, நல்லா இருந்துச்சு அந்த.
அஜித் சார் வந்து இந்த மாதிரி ஒரு படம் பண்றதே பாராட்ட வேண்டிய விஷயம் தான். நான் அவருக்கு இருக்க ஸ்டார்டம்க்கே அந்த மாதிரி நாள் படம் பண்ணியிருக்கலாம். பட் இந்த மாதிரி ஒரு என்கேபி ஆகட்டும், ஒரு வலிமை மாதிரி ஒரு படமா இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், எல்லாமே இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு. முக்கியமாக எமோஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. அப்படியே அவர் எதுவும் பண்ண மாட்டார், அப்படியே ஸ்க்ரீன்லேயே ஒரு மாதிரி சோகமாக வச்சுட்டு சில டைலாக்லாம் பேசுவார். அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கிளைமேக்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. பட் ஃபைட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல மொத்தமாகவே ஒரு மூணு ஃபைட்டு தான் இருந்துச்சு. பட் ஆனால் ஓகே, படம் பார்க்க.
சாரோட அஜித்தோட ஆக்டிங் ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் வந்து நம்ம யார்கிட்டயும் ஏமாறக்கூடாது அவ்வளோ சீக்கிரம் அப்படின்றது புரிஞ்சிச்சு. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்க அந்த லவ் வந்து ஓப்பனாக தெரிஞ்சிச்சு.
ஒரு ரிலேஷன்ஷிப்காக அந்த படம் பேசும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது அப்படி பேசுதா படம் எப்படி?
ஆமாம், கண்டிப்பாக அது வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் அதாவது அஜித் குமாருக்கு வந்து அந்த லவ் இருந்துகிட்டே இருந்துச்சு எண்டிங் எண்டிங் வரைக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் வந்து நம்ம பண்ண தப்புன்றது புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இதுதான் சாரி, இதுக்கப்புறம் நீங்கள் போய் படத்தில் பார்த்தா தான் எல்லாம் புரியும்.